கொலை நடக்காத தேதியே இல்லை, கொலை நடக்காத ஊரே இல்லை, கொலை நடக்காத தெருவே இல்லை. காவல்துறையிலேயே சாதி பிடித்த மிருகங்கள் பல பேர் இருக்காங்க. காவல்துறையில வந்து நாங்களாம் கடந்து வருகிற பொழுது சாதி பார்த்தே போஸ்டிங் போடுவான். இல்லைங்க, அவன் ஜாதி தவிர எதுவும் பேசவே மாட்டான். அவங்க மக்கள் சதவீதம் என்ன சதவீதம் இருக்கிறார்கள் என்று பார்த்து அவர்களுக்கும் இட ஒதுக்கீடு கொடுங்க. அப்படின்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு கஷ்டம்? அவ்வளவு கஷ்டமா இருந்தா உங்களை யார் அரசியலுக்கு வர சொன்னாங்க? எதையாவது ஒரு நூறு பொய்யை சொல்லி ஒரு கல்யாணம் பண்ற மாதிரி ஐநூறு சொல்லி ஐநூறு பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்துருங்க. சேர்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எவன் சொன்னாலும் காதுல போட்டுக்காதீங்கன்னு சொல்லி கொடுக்குறான். மேல் சாதி கீழ் சாதி அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு மனநோய் அப்படிங்கிறத வந்து நீங்களா வந்து ஒரு நோயாளிடா அப்படிங்கிறத அவன் மனசுல பதிய வைக்க வேண்டியது Seeman உடைய கடமை இல்லை, முதலமைச்சருடைய கடமை. நீங்க வந்து எத்தனை பர்சன்டேஜ் வாங்கிங்களோ அத்தனை பர்சன்டேஜ் புரிய வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. எதை புரிய வைக்கணும்னு சொல்லிட்டோம். இவ்வளவும் சொல்லி கொடுத்து பிட்டடிச்சு கூட பாஸ் பண்ணலன்னா அடுத்த தடவை யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
சரி, இப்ப வந்துட்டு அண்ணன் திருமா என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஆணவ படுகொலை தடுப்பதற்காக புதிதாக ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். இதை பல ஆண்டுகளமா நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம். பட் நீங்க பண்ணவே மாட்டேன்றீங்க, உங்களுக்கு இதுல என்ன பிரச்சனை? அதை முன்னிட்டு வந்து இப்ப ஆர்ப்பாட்டம் வந்து அண்ணன் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்திருக்கிறாங்க. முதலமைச்சர் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டம், பொதுவான ஒரு சட்டம் பிசிஆர் இருக்குது. சோ அந்த சட்டத்தின் பிரகாரம் வந்துட்டு நீங்க குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்தா போதுமே, இதற்காக ஏன் புது ஒரு சட்டம் இயற்ற வேண்டுமான்ற கேள்வியை தமிழக முதலமைச்சர் முன்வைக்கிறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் குற்றங்களை தடுக்க முடியுமா சார்? இந்த மாதிரி ஆணவ படுகொலை தடுக்க முடியுமா?
ஆமா, ஆணவ படுகொலைகளை தடுக்க தனியாக சட்டம் தேவை அப்படின்னு இந்தியா முழுவதுமே வந்து இந்திய சட்ட ஆணையத்திலிருந்து எல்லா முதல்வர்களும் இதுக்கு ஒரு தனி சட்டம் தேவைப்படுமா அப்படின்னு ஒரு கருத்தியல் கேட்டபோது தமிழக முதல்வர் அதுக்கு கருத்து தெரிவிக்கவில்லை.
ம் ம்
இருக்கிற சட்டமே போதும் அப்படின்னு வந்து தமிழக முதல்வர் சொல்லிட்டாரு. இருக்கிற சட்டத்தை வைத்து நம்ம வந்து எத்தனை பிசிஆர் வழக்குகளில் இது வரைக்கும் கன்விக்ஷன் வாங்கியிருக்காங்கிற புள்ளி விவரத்தை தமிழக முதல்வரால் கொடுக்கவே முடியாது. ஏனென்றால் அவர்கிட்ட புள்ளி விவரம் இருக்காது. நம்பர் ஒன்று. ரெண்டு, தமிழகத்தில் வந்து பதினாலு நாட்களுக்குள்ள நூற்றி முப்பத்தஞ்சு கொலைகள் நடந்திருக்குது. ஒன்று. ரெண்டு, சென்ற ஆண்டில் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அறுபத்தைந்து ஆணவ படுகொலைகள் வந்து ரெக்கார்டட் ரெக்கார்டடாக நடந்தது அறுபத்தி ஐந்து ஆணவ படுகொலைகள், ஹண்ட்ரட் ரெக்கார்டாக நடந்தது முப்பத்தஞ்சு.
ம் ம்
ஆக இந்த பதினேழுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் நூறு ஆணவ கொலைகள் நடந்திருக்குது. இந்த நூறு இப்போ செல் கவின் செல்வகுமாருடைய அப்பா வந்து பாளையங்கோட்டையில் ஆணவ படுகொலை செய்யப்பட்ட இடம் இதுதான் என்ன அங்கே வந்து ஒரு சிலையை நிறுவுறதா சொல்லியிருக்கிறார், கேள்விப்பட்டேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ செய்தித்தாள்களை பார்க்கிற போது கொலை நடக்காத தேதியே இல்லை, கொலை நடக்காத ஊரே இல்லை, கொலை நடக்காத தெருவே இல்லை அப்படின்னு ஒரு நிலைமை நீங்கள் வந்துருமானா, அப்போ தெருவுக்கு ஒரு கொலை செய்யப்பட்ட இடத்துலாம் வந்து ஒரு சிலையை நிறுவி நிறுவிட்டால் தமிழகம் வந்து அதுக்கு எதற்கு சாட்சியாக இருக்கும்? சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டியதற்கு சாட்சியாக இருக்குமா இருக்குமா அல்லது சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்படவில்லை என்பதற்கு அவைகள் எல்லாம் சாட்சியாக இருக்குமா?
கண்டிப்பா.
இவங்கெல்லாம் வந்து சிலையை நிறுவாத இடங்கள் எல்லாம் வந்து இந்த இடத்துல தான் வந்து நினைவு தூண்களையாவது நிறுவிவிட்டார்கள் என்றால் சென்ற இடமெல்லாம் வந்து செத்து போனவருடைய உருவம் சாட்சியாக மனசாட்சியாக உறுத்துமா உறுத்தாதா? கண்டிப்பாக இவர்களை மட்டும் உறுத்தாது. ஏனென்றால் மக்கள் எக்கேடு கெட்டு போனால் எனக்கென்ன என்று சொல் சொல்கிறவர்களே வந்து அரசில் பணியாற்றுகிறவர்கள் அத்தனை பேர் அப்படி இருக்கிறாங்க. முதலமைச்சரை பொறுத்தவரைக்கும் கண்ணியமானவர், நேர்மையானவர். அவர் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய முதல்வர். அவர் வந்து தமிழக நலனில் மிகவும் அக்கறை கொண்டவர். ஆனால் அவர் போடுகிற உத்தரவை கடைபிடிக்கின்ற அவருக்கு துணையாக இருக்கின்ற சமூக நலத்துறை அமைச்சர், அவர் கீழே வந்து தூத்துக்குடியிலையும் திருநெல்வேலியில் இருக்கிற எம்எல்ஏக்கள், தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியில் செய்கிற எம்பிக்கள், தூத்துக்குடியில் இருக்கிற கல்வி அதிகாரிகள், தூத்துக்குடியில் இருக்கிற ஆசிரியர்கள், தூத்துக்குடியிலும் திருநெல்வேலியில் இருக்கிற எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சர்லேருந்து ஹை ஸ்கூல் டீச்சர் வரைக்கும் யாருமே வந்து சமூக நீதியை பற்றி போதிப்பதற்கு தயாராக இல்லை. அப்படி தயாராக இருந்து இருந்திருக்காங்க. அது மாதிரி ஏதாவது வேலை நடந்திருந்ததுன்னா கமலஹாசன் வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து இப்படி தான் நடந்திருக்குது. நான் கமலஹாசன் சொன்னதை வந்து திருக்குறள் மாதிரி எடுத்துக்கிட்டேன்னு வைங்களேன். என்னங்க யோ, சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்து திருநெல்வேலியில இப்படி தான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையில விடையளிச்சிட்டாரு. ஔவையாருக்கு அப்புறமே வந்து ஒரே வார்த்தையில மிகப்பெரிய அர்த்தமுள்ள ஒரு செய்தியை கமலஹாசன் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சமர்ப்பித்திருக்கிறாரு. என்னங்க, அதை வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளணும். கமலஹாசனுடைய கருத்தை திராவிட முன்னேற்ற கழகம் பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு தாழ்மையான பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கொலையை பொறுத்த வரைக்கும் ஒரு தனிப்பட்ட மனிதனாக, ஒரு காவல்துறை அதிகாரியாக இந்த சம்பவம் உங்களை எப்படி உலுக்குது, எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க?
நம்ம மனிதன் என்ற போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே. என்னங்க, பிறருக்காக கண்ணீரும் பிறருக்காக செந்நீரும் தினமும் சிந்தும் மனிதன் எவனோ அவனே மனிதன் மனிதன்கிறான். மனிதம் அப்படின்னா என்னன்னு தெரியாம, மனிதாபிமானம்னு என்ன தெரியாம மனிதனுக்குள்ள நிறம் வேற்றுமை பார்க்கிற. அதாவது நீங்க அந்தமான் பக்கத்துல ஒரு தீவு இருக்கு. அந்த தீவுக்கு அந்த தீவுல வந்து காட்டுவாசிகள் வசிக்கிறாங்க. அவங்க ஜாதிக்காரங்களை தவிர வேற யாராவது வந்து போட்ல போய் உதவி பண்ணலாம், கல்வி கற்பிக்கலாம் அப்படின்னு கூட வந்து போட்ல கூட கிட்ட போனா அம்பு விட்டு கொன்னுருவான். அந்த மாதிரி ஆளுங்க வந்து திருநெல்வேலியில் இருக்கான். அந்தமானுக்கு அந்த பக்கம் இருக்கிற தீவுல இருக்கிற காட்டுவாசிகளை போல திருநெல்வேலியில் சிலர் வாழ்கிறார்கள்.
இந்த ஆணவ படுகொலை செய்கிற அத்தனை பேருமே அந்த மாதிரியான மனப்பான்மை உள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை தயவு செய்து தமிழக அரசு மனிதர்களாக ஊரோடு ஒத்துவாள், சாதி இரண்டோடைய வேறில்லை சாற்றுங்கால் நீதி வலுவா நெறிமுறையில் இட்டார் பெரியோர் இடாதார் இழிகுலத்தோர் பட்டாங்கில் உள்ளபடி சாதிகள் இல்லையடி பாப்பா குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்ல பாவம். என்னங்க சரி, இவனெல்லாம் திருக்குறள் புத்தகத்தை தொடக்கூட தகுதி இல்லாதவனா இருக்கான். அவன் சொல்றான் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். அவன் சொல்றான், Seeman அடிக்கடி சொல்றாரு பார்த்தீங்களா, உயிர்ம நேயம் கொண்டவங்க. எனக்கு சாதிகளை தாண்டி மதங்களை தாண்டி ஓர் உயிரிழந்து ஆறு உயிரும் விரும்புறாங்க விரும்பணுங்க. பிறப்புக்கும் எல்லா மனிதனுக்கும் சொல்ல, பிறப்புக்கும் எல்லா மிருகங்களும் கூட ஜாதி பார்க்க கூடாதுங்கிறான்.
உயிருக்கு.
ஏன்னா பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பு ஒவ்வா செய்தவள் வேற்றுமையான். இதை சொல்லித்தான் செம்மொழியான தமிழ் மொழியா அப்படின்னு நீங்க வந்து கோயம்புத்தூர்ல செம்மொழி மகாநாடு நடத்தும் போது ஓங்கி உரைத்த குரல் இதுதானே. இந்த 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 ரெக்கார்டை ஏன் திருநெல்வேலியில போட்டு காட்ட மாட்டேங்கிறீங்க? அங்க உங்க உங்க ரெக்கார்டு செல்லுபடி ஆகலையே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இல்லைங்க, ஒரு குடியில் கல்லாத மூத்தானை கைவிட்டு கற்றான் இளமை பாராட்டும் உலகு அப்படின்னு சொல்றாங்களே திருக்குறள்ல. இல்லைங்க, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே அப்படின்னு சொல்றாங்களே. என்னங்க கல்வி எனக்கு கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. என்னங்க ஒருமைக்கண் கற்ற கல்வி ஒருவர் ஒருமைக்கண் ஒருவன் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுபுறுப்பும் ஏமாப்படுத்து அப்படின்னு கல்வியை பற்றி இதெல்லாம் சொல்றதுக்கு அப்புறம் செல்வத்து செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்துறையெல்லாம் தலைன்னு சொல்றானே, இது எந்த கருத்துமே அவங்க காதுல ஏறவே இல்லையம்மா, ஒரே ஒரு இன்ச்சு கூட ஏறலையா. அப்ப அங்க இருக்கிற பள்ளிக்கூடங்கள், ஆசிரியர்கள், சிஇஓ அத்தனை பேருமே, கல்லூரிகள் அத்தனை பேருமே தோத்து போய் நிற்கிறானேம்மா. இதுக்கு அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போகுது?
ஆனா சுர்ஜித்தோட குடும்பம் வந்து காவல்துறை சார்ந்த குடும்பம் தானே சார். இன்னைக்கு அம்மா அப்பாவும் காவல்துறை.
காவல்துறையில காவல்துறையிலிருந்து சாதி வெறி பிடித்த ஒரு காவல்துறை சேர்ந்தவர், காவல்துறையிலேயே சாதி பிடித்த மிருகங்கள் பல பேர் இருக்காங்க. காவல்துறையில வந்து நாங்களாம் கடந்து வருகிற பொழுது சாதி பார்த்தே போஸ்டிங் போடுவான். இல்லைங்க, அவன் ஜாதி தவிர எதுவும் பேசவே மாட்டான். அந்த அம்மா வந்து எங்க சொந்த சித்தி, அதனால எங்க சித்தி ஆட்சி நடக்குதுன்னு சொன்னானுங்க. இல்லைங்க, அவங்கள தவிர யாருமே வந்து நல்ல பதவிக்கே வரக்கூடாது அப்படின்னு நினைத்தவங்களாம் காவல்துறையில வாழ்ந்துருக்காங்க. இவங்களை பற்றியெல்லாம் வந்து நாங்களும் வந்து நாங்களும் நெருப்பாற்றில் நீந்தி நீர்க்கோழி பிடித்த ஆட்கள் நாங்கள். அப்பதான் வந்து காவல்துறையில இருந்து பயணத்தை வந்து முடிக்க முடியும். அதுலேயே முடிச்சு எங்களை போன்ற வந்து உங்க ஊடகத்துறையில உங்க பேசுற அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோம்னா நாங்க எவ்வளவு வந்து நெஞ்ச அழுத்தங்களை கடந்து வந்திருக்கோம் தெரியுங்களா? மனிதன் என்னும் போர்வில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலனா ஏட்டு சுரைக்காய் வந்து கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரிதான் இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதியை உண்மையாய் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்றால் என்னங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். சமூக நீதி உண்மையாக இருக்குமானால் பிரேமலதா எதுக்கு ஆட்சியில் பங்கு கேட்கிறார்? சமூக நீதி நீங்கள் ஒழுங்காக கடைபிடித்திருந்தால் அன்புமணி ராமதாஸ் எதுக்கு வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு கேட்கிறார்? என்னங்க, திரு டாக்டர் கிருஷ்ணசாமி எதற்காக சாதி வாரி கணக்கெடுப்பு அரசியல் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு எதற்காக கேட்கிறார்? நீங்க பங்கு ஒழுங்கா கொடுக்கலன்னு அதனால கேட்கிறாங்கண்ணே. அதுலயே வந்து நீங்க சமூக நீதியை கடைபிடிக்காதனால தாங்க இத்தனை சாதி கட்சிகளும் உருவாச்சு. அனைத்து சாதிக்கும் நீதி கொடுக்குறேன்னு ஒருத்தன் முன் வர்றான்னா அவன் கருப்பா இருந்தாலும் தேர்ந்தெடுக்கலாங்க. உங்களால் கலர் உங்களை மாதிரி கலரா தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லைண்ணே.
அவங்க பொது தளத்துல சொன்னது வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதை வந்து இந்த இடஒதுக்கீடை முன்னிட்டு தான் அவங்க கேட்கிறதா அந்த கருத்துக்களை பகிர்.
பார்த்து நோ சாதி வாரி கணக்குறது ஒரு இந்த ஊர்ல வந்து இது பாருங்க, ஒரு ஏழு பர்சன்ட் இருக்கான், ஒருத்தன் மூணு பர்சன்ட் இருக்கான், ஒருத்தன் ரெண்டரை பர்சன்ட் இருக்கான். அத்தனை பேருக்கு நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக தான் சாதி வாரி கணக்கெடுப்பு. எங்க சாதிக்கு மட்டும் நீதி, உங்க சாதிக்கு மட்டும் நீதி, என்னங்க குறிப்பா வந்து இந்த சாதிகளுக்கு மட்டும் நீதி கிடைச்சிருக்கிறதுக்காக அல்ல.
ம் ம்
என்னங்க, சாதி வாரி கணக்கெடுப்பு எடுக்கணும், சம பங்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்தியில வந்து வே ஆனைமுத்து அப்படிங்கிறவர் வந்து எழுபத்தி ஐந்து ஆண்டுகளா வந்து தன்னுடைய உயிரை பணயம் வைத்து நூத்துக்கணக்கான கட்டுரைகளை சமர்ப்பிச்சிருக்காரு. அவரு பல முறை போய் வந்து மண்டல் கமிஷன் அறிக்கையை வந்து இந்த நாடு முழுவதும் லட்சக்கணக்கான கையெழுத்தை போட்டு போட சொல்லி அதை வந்து தலையில சுமந்துட்டு ஓசு வீட்டுகளை எம்பிகள் வீடுகள்லையும் வந்து எம்எல்ஏக்கள் வீடுகள்லையும் வந்து டெல்லியில வந்து என்னங்க டெல்லியில கண்ட கண்ட வீடுகளில் படுத்திருந்து தன் உயிரை உயிரையே பணயம் வைத்த ஆனைமுத்து அவர்கள் வந்து மண்டல் கமிஷன் அமைக்கல இபி சிங் வீட்டுல போய் வந்து கொடுத்து தன்னுடைய ஆட்சியவே இழந்தாலும் பரவாயில்லடா, பிற்படுத்த மட்ட மக்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வேணும்னு நினைச்சாங்களே. சமூக நீதிக்காக வந்து அறுபத்தி ஒன்பது சதவீதம் கொடுத்து இந்த மக்கள் எப்படியாவது மேம்பட மாட்டார்களா என்று சிந்தனை செஞ்சாங்களே செல்வி ஜெயலலிதா. அவங்கெல்லாம் வந்து எல்லா மக்களுக்கும் சமூக நீதி கிடைக்கணுங்கிறதுக்காக சிந்திச்சதுனாலதான் அந்த மண்டல் கமிஷன் அறிக்கை அந்த அறுபத்தி ஒன்பது சதவீதம் ஒதுக்கீடு, எக்கனாமிக்கலி ஃபார்வேர்டு கூட பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வேண்டுமா என்றால் வேண்டும். அவங்க மக்கள் சதவீதம் என்ன சதவீதம் இருக்கிறார்கள் என்று பார்த்து அவர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுங்க. அப்படின்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு கஷ்டம்? அவ்வளவு கஷ்டமா இருந்தா உங்களை யார் அரசியலுக்கு வர சொன்னாங்க? உங்களை யார் வந்து எல்லாத்தையும் செய்யறேன் எல்லாத்தையும் செய்யறேன்னு கடன் வாங்கி பீகார்காரங்கிட்ட ஐநூத்தி நாற்பது கொள்கைகளை கடன் வாங்கி விதை விதைச்சிட்டு அறுவடையே இல்லாம தவிக்கிறீங்களே. ஏமா, நான் வந்து பத்து முறை பீகார் போயிருக்கிறேன். பீகார்காரன் அரசியல்வாதி, போலீஸ்காரவங்க, மந்திரிகள் அத்தனை பேருமே லஞ்சம் ஊழலில் திளைத்தவர்கள். அவங்க என்ன சொல்லி கொடுக்குறான் பீகார்காரனா, எதையாவது ஒரு நூறு பொய்யை சொல்லி ஒரு கல்யாணம் பண்ற மாதிரி ஐநூறு சொல்லி ஐநூறு பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்துருங்க. சேர்ல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் எவன் சொன்னாலும் காதுல போட்டுக்காதீங்கன்னு சொல்லி கொடுக்குறான். தயவு செஞ்சு தம்பி விஜய் அவர்களுக்கு கூட நான் வந்து சொல்றேன், பீகார் கிட்ட ஐடியா கேட்காதீங்க.
அவர் இப்ப போயிட்டாரு நினைக்கிறேன் சார்.
பீகார் ஐடியா வந்து இல்ல, பீகார் ஐடியா ஏற்கனவே வந்து ஏற்கனவே வந்து பல தோல்விகளை தழுவி இருக்குது மிஸ்டர் விஜய்.
இல்ல சார், அவரு பிரசாந்த் கிஷோர் இப்ப இல்ல,
தயவு செஞ்சு பீகார்காரங்கிட்ட ஐடியா கேட்காதீங்க.
அவர் வெளியில வந்துட்டாரு. நீங்க சொல்ல தேவையில்லை, அவரே வெளியில வந்துட்டாரு. சரி, இப்ப இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அடிப்படை காரணம் என்ன? இந்த மாதிரி ஆணவ படுகொலைகள் படுகொலைகள் இந்த மாதிரி கற்பழி சம்பவ கற்பழிப்பு சம்பவங்கள் இதெல்லாம் நடப்பதற்கு அடிப்படை காரணம் என்ன அப்படின்றத நீங்க பாக்குறீங்க சார். என்ன பண்ணா தடுக்க முடியும்?
இல்ல, இதுல இதுல இதுக்கு வந்து இப்ப சமீப காலத்துல விடை கண்டிருக்கிற ஒரே மனிதன் Seeman தான். அவர் என்ன சொல்றாரு, தன்னை உயர்ந்த சாதி என்று சொல்லிக் கொண்ட பெருமக்கள் ஒன்றை மட்டும் நினைவு கூற வேண்டும், தனக்கு கீழே எவனும் இல்லை. இதுக்கு இதுக்கு விடை கண்டு விடை யாரு சொன்னாலும் அப்ப திருவள்ளுவர் திருக்குறளை எழுதுன மாதிரி, ஔவையார் வந்து ஆத்திச்சூடி எழுதுன மாதிரி, இதுக்கு விடையை சொல்லிட்டு இருக்கிற ஒரே ஆள் வந்து Seeman தான். தன்னை உயர்ந்த குடி மக்கள் என்று கருதி கொள்கிறவர்கள் ஒன்றை மட்டும், அதாவது பெருமக்கள் சொல்ற, தன்னை உயர்ந்த ஜாதி என்று, அதாவது தன்னுடைய தன்னை வந்து உயர்ந்த குடி பெருமக்கள் என்று கருதி கொள்கின்ற பெருமக்கள் மனநோயாளிகள். அக்கார்டிங் டு சிக்மண்ட் ஃப்ராய்டு வந்து பிறப்பால் ஒருத்தன் வந்து உயர்ந்தவன் என்று கருதுகிறான் என்றால் அவன் வந்து ஒரு சைக்காட்ரிக், சைக்காட்ரிக்னா மனநோயாளி அப்படிங்கிறத Seeman பதிவு பண்றாரு.
ம்
அதே மாதிரி Seeman மறுபடியும் என்ன சொல்றாரு அப்படின்னா, தன்னை உயர்ந்த சாதிக்காரர்கள் என்று சொல்லிக்கொண்ட பெருமக்கள் தனக்கு கீழே எவனும் இல்லை, எல்லாம் உனக்கு ஈக்குவலாக தான் பிறந்திருக்கிறான் அப்படிங்கிறத வந்து திருப்பி திருப்பி மனசுல பதிய வச்சுக்கிட்டீங்கன்னா என்னங்க, மேல் சாதி கீழ் சாதி அப்படின்னு நினைக்கிறதே வந்து ஒரு மனநோய் அப்படிங்கிறத வந்து நீங்களாம் வந்து ஒரு நோயாளிடா அப்படிங்கிறத அவன் மனசுல பதிய வைக்க வேண்டியது Seeman உடைய கடமை இல்லை, முதலமைச்சருடைய கடமை.
ம்
அது Seeman செஞ்சுட்டு இருக்கிறாரு. Seeman உக்கு வந்து எயிட் பர்சன்ட் ஆமா, Seeman அரசியல் அதிகாரத்தில் இல்லாதனால எயிட் பர்சன்ட் தான் புரிய வைக்க முடியும்.
ம் ஆமா, எட்டு விழுக்காடு.
என்னங்க, நீங்க வந்து எத்தனை பர்சன்டேஜ் வாங்கிங்களோ அத்தனை பர்சன்டேஜ் புரிய வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு. எதை புரிய வைக்கணும்னு சொல்லிட்டோம். இவ்வளவும் சொல்லி கொடுத்து பிட்டடிச்சு கூட பாஸ் பண்ணலன்னா அடுத்த தடவை யாரும் ஓட்டு போட மாட்டாங்க.
சரி, இப்ப நடக்கக்கூடிய இந்த படுகொலைகள், சட்டம் ஒழுங்கு, இதற்கு விடுத்த ஒரு எச்சரிக்கையாக, ஒரு சவாலாக நம்ம எடுத்துக்கலாமா சார்? எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, சட்டம் ஒழுங்குக்கு சவாலே இல்லைம்மா. சட்டம் ஒழுங்கு வந்து காவல்துறை எப்பவுமே வந்து நேர்மையான முறையில கட்டுக்குள்ள வச்சிருக்குது. இது ஆணவ படுகொலை, இது வந்து சைக்காட்ரிக் படுகொலை, இது மனநோயாளிகள் செய்யற படுகொலை. மனநோயை தீர்க்கிறது தீர்க்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை.
இதுக்கு தானே சார் டிபார்ட்மெண்ட் இருக்குது,
இதுக்கு வந்து டிபார்ட்மெண்ட் இருக்குன்னா தனியா வந்து நுண்ணறிவு பிரிவு இல்லைம்மா, தனியா நுண்ணறிவு பிரிவு சமூகமா.
அவங்க தானே சார் இதை கண்காணிச்சு நடத்தணும். ம்
அதவங்க இப்ப வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வி கூத்து என்ன தெரியுமா, சமூக நலத்துறை அமைச்சர் வந்து பிறந்தது தூத்துக்குடி, இருக்கிறது தூத்துக்குடி, அடிக்கடி போறது தூத்துக்குடி.
ம்.
அவங்களுக்கு நெருங்கிய நண்பர் வந்து அக்கா கனிமொழி, அவங்களும் தூத்துக்குடியில தான் வந்து டென்ட் போடுறாங்க. இவ்வளவு பெரிய சமூக அக்கறையும் சமூக நீதியும் வந்து தாங்கி பிடித்து அரசியல் அதிகாரம் படைத்த நீங்க ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ஊர்ல ஒரு இன்ச்சு கூட நகர்த்த முடியலையே, அதுக்கு என்னக்கா என்ன பதில் சொல்ல போறீங்க? உங்களுக்கு ரொம்ப மிருக மிக நெருங்கிய தோழி தான் வந்து சமூக நலத்துறை அமைச்சர். சமூக நலத்துறையிலிருந்து ஒரு ஒரு துண்டு பேப்பரை கூட எடுத்து அந்த பக்கம் நீங்க போடவே இல்லையே, இதுக்கு பேரு சமூக நீதியா? அதாவது அக்கா வந்து என்ன சொல்றாங்க, எதிர்கட்சியா இருக்கும்போது இங்க வந்து தாலி அருந்து ஏன்னா இளம் விதவைகளுடைய எண்ணிக்கை அதிகமாகி கொண்டிருக்கிறது, குடிகாரர் நாடு மூலம் குடிகாரர் எனக்கு மனவேதனை தாங்க முடியல என்று சொன்னாங்க.
இளம் விதவை.
அக்கா வந்து ஆட்சிக்கு வந்தபோது அந்த கேள்வியை மட்டும் என்கிட்ட கேட்க வேண்டாம்னு சொன்னாங்க. அந்த கேள்வியை வந்து யாராவது கேட்டாங்கன்னா அதை தவிர்த்துட்டு மேடை விட்டு போனாங்க. என்ன, நாங்களாம் உங்களை முன்மாதிரியா எடுத்து தான் வாழ நினைக்கிறோம், அப்ப இப்படித்தான் நாங்களும் வாழ வேண்டுமா? கொஞ்சம் வழிகாட்டுங்க, வாழ்வதற்கு வழிகாட்டுங்க. முன்னாடி சொன்னதை பின்னாடி கேட்கக்கூடாது, முன்னாடி சொன்ன வாக்குறுதி பின்னாடி கடைபிடிக்க கூடாது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நீங்கள்லாம் வந்து எங்களுக்கு சொல்லித் தருகிறீர்களா? என்ன கருத்தியலை வந்து எதிர்கால சமுதாயத்துக்கு நீங்கள் வந்து நீங்க வந்து பதிவு செய்ய விரும்புறீங்க?
மக்களுடைய நலன்களை பொறுத்து நமக்கு வந்து நீண்ட காலமா தீர்வு அப்படின்றத நம்ம நோக்கி போயிட்டு இருக்கோம் சார். இதற்கு வந்துட்டு உங்களுடைய பார்வையில அரசியல் அப்படின்றது வந்து தீர்வை கொடுக்கும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க சார்?
ஆமா, அரசியல் அதிகாரம் வந்து அனைவருக்குமானதா மாறணும். அரசு போடுகின்ற திட்டங்கள், அண்ணாதுரை என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் போடுகிற திட்டங்கள் வந்து ஒரு பெரிய ஐஸ் கட்டி, நூறு கிலோ ஐஸ் கட்டியை கொடுத்து அனுப்புறேன், அது கோயம்புத்தூர் போற வரைக்கும் பல கை மாறி போகுது, கடைசியா போகும்போது வந்து ஐஸ் கட்டியே இல்லை, யார்கிட்ட போய் சேரணுமோ அது வந்து போய் சேரவில்லை அப்படின்னு. இதை எம்ஜிஆர் பலமுறை ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. எம்ஜிஆர் வந்து பலமுறை ஆராய்ச்சி பண்ண போது இந்திரா காந்தி அம்மையார்ட்ட போய் ஒரு யோசனை கேட்டார், நான் போடுற திட்டங்கள் எதுவுமே வந்து பொதுமக்களை சென்று அடையவில்லையே அப்படின்னு கேட்கும்போது தான் வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட மக்கள் மட்டுமே இருக்கிறதுனாலேயே திட்டங்கள் போய் சேரல, அனைத்து சாதியினரும் வந்து வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக வந்தாங்கன்னா எல்லா ஊருக்கும் வந்து பட்டா சிட்டா நிலம் சாதி சான்று இதெல்லாம் வந்து ஈஸியாக கிடைச்சதுன்னா சமுதாயம் ஒரு படி மேலே போகும் அப்படின்னு இந்திரா காந்தியோட வீட்டுக்குள்ள உட்காந்து யோசனை பண்ணி சீஃப் செக்ரட்டரி பத்மநாபன் கொண்டாந்து அதை அறிமுகப்படுத்தினால நாட்டில் இவ்வளோ பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு.
ம். ம்.
எல்லா வீட்லையும் விஏஓ வந்தார். ஆனால் திமுக அரசாங்கத்தில் எல்லா வீட்லையும் மந்திரி வர முடியுமான்னு கேட்டால் சத்தியமா முடியாது. அவங்களுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கையானவர்கள், குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள் மட்டும்தான் மந்திரி ஆக முடியும். இந்த நிலைப்பாடு வந்து அவங்க மாற்றிக்கொள்ளாத வரைக்கும் சமூக நீதி அடையவே முடியாது. எனவே சமூகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் யாரெல்லாம் வந்து எம்எல்ஏக்களாக தேர்வு செய்கிறாங்களோ அவங்களுடைய மக்கள் தொகை எவ்வளவுன்னு பார்த்து அவங்களுக்கெல்லாம் வந்து அரசியல்ல உரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா உரிய அங்கீகாரம் கொடுக்கணும். மந்திரி பதவி வந்து ஒரே சாதி கொடுக்காம எல்லா சாதிகளுக்கும் வந்து மந்திரி பதவிகள் கொடுக்கணும். அந்தந்த மந்திரிகள் அந்தந்த சமூகத்தை வந்து எல்லோருக்கும் சமமுள்ள ஒரு சமூகத்தை சமூகமாக வந்து நீங்க வந்து சமூக நீதியை முன்னெடுக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த பயணத்தை வந்து நீங்க தவிர்த்த ஒரே காரணத்தினால உங்க பயணமெல்லாம் தோல்வியில போய் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத நீங்க வந்து ஒத்துக்கணும். இனிமேலாவது தம்பி உதயநிதிக்கு இந்த பாடங்களை சொல்லி கொடுத்து இதை முன்னெடுக்க சொல்லி உதயநிதியை வெற்றி பெற செய்ய வேண்டும்.
இருபத்தி ஏழு வருடங்கள் நீங்க டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறீங்க சார். ஐம்பத்தாறு விருதுகள் வாங்கிருக்கீங்க, அவார்டு வாங்கியிருக்கீங்க, ஆறு எம்எஸ்சி வாங்கியிருக்கீங்க, முதல்வர் முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் கையினால ஒரு தங்க பதக்கம் வாங்கியிருக்கீங்க. ஸோ டிபார்ட்மெண்ட்ல உங்களுடைய பணியை வந்து நீங்க நல்லா மனப்பூர்வமா நிறைவா செய்து முடிச்சிட்டீங்க. உங்களுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சினம், அந்த ஆதகம் எனக்கு நல்லாவே புரியுது. இந்த அரசியலுக்கு நீங்க வ வந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? வர்ற ஐடியா உங்களுக்கு இருக்கா சார்? இப்ப எந்த கட்சியினாலும் நீங்க இருக்கீங்களா?
அரசியலுக்கு கூடிய சீக்கிரம் வர்றோமா? நான் வந்து டாக்டர் கலைஞர் இல்லை, நான் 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 குழந்தையிலிருந்தே வந்து நான் பிறந்ததுலேருந்து டாக்டர் கலைஞரை உள்வாங்கி தான் நான் வந்து, ஏன்னா அவர் வந்து அவர் உச்சரித்த சமூக நீதி சமூக நீதி என்கின்ற வார்த்தையும் ஒரு முறை வந்து அவர் விளக்கம் சொல்லியிருந்தாரு.
எந்த கட்சி உங்களோட தேர்வா இருக்கும்?
உள்ளதை உள்ளபடி சொல்வது அறிவியல், உள்ளதை உணர்ந்தபடி சொல்வது கலை அப்படின்னு சொல்லுவார். ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ்க்கு அவர் கொடுத்த விளக்கம். கலைஞருடைய ஒவ்வொரு பிறந்த நாள் பேச்சையும், ஏன் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினைச்சுதான் வளர்ந்தோம். சமூக நீதியிலிருந்து விலகி போகிற போதுதான் வந்து நாங்களும் வந்து வேறு பாதையை வந்து மேற்கொள்ள வேண்டிய அவசியம் ஏற்பட்டுச்சு. சமூக நீதியை நோக்கி யார் வந்து பயணத்தை முழுமையா வந்து சிந்திச்சு செயல்படுத்த விரும்புகிறார்களோ, எனக்கு அனைத்து மக்களுக்குமான அனைத்து மக்களுமான சம வாய்ப்பை கொடுக்க யார் முன் வருகிறார்களோ அவர்களோடு சேர்ந்து அரசியல் செய்ய வர வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கூடிய சீக்கிரம் அரசியலுக்கு வருவேன்.
அது எந்த கட்சி அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி அதை முன்னிட்டு தான்.
இந்த தேர்தலில் சமூக நீதியை வந்து யார் வந்து எந்த வடிவமைப்புல வந்து சமூக நீதி என்னங்க அனைத்து மக்களுக்கான அதிகாரத்தை கொடுக்குறாங்க. ஆட்சி அதிகாரத்துல வந்து அனைத்து மக்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படும்னு யார் சொல்ல விரும்புறாங்களோ, யார் வந்து அதிகார பகிர்வை விரும்புறாங்களோ அவங்க தான் வந்து அரசியல் தலைவராக வரணும். அவங்க பின்னாடி தான் அரசியலும் நகர வேண்டும். அப்போதான் எல்லா மக்களுக்கும் நல்லது. என்னங்க, நீங்க எல்லாரும் சேர்ந்து ஓட்டு போடுங்க, நாங்க மட்டும் மந்திரியா இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க இனிமேல் அரசியல் இருக்கக்கூடாது.
இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்ப கவின் குடும்பத்துல அவங்க குடும்பத்துக்கு வந்துட்டு காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க தமிழக அரசு. அங்க ஒரு போலீஸ் ஆயுதம் ஏந்தி போலீஸ் வந்து இருக்கிறாங்க. இது இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
இல்ல, ஒரு சுதந்திரமாய் வாழ வேண்டியவர் வந்து போலீஸ் பாதுகாப்பு தான் உங்க ஆட்சியில வாழ வேண்டியிருக்குது. ஒரு துப்பாக்கி ஏந்திய ஏற்கனவே பாதிக்கப்பட்டவன் இல்லைங்க, முதல்ல ஏற்க இல்லைம்மா, ஏற்கனவே வந்து பாதிக்கப்பட்டவன் வந்து ஒரு துப்பாக்கி, ஏன்னா சாட்சி சொல்ல வந்தால் உங்களையும் போட்டு தள்ளி விடுவேன் என்கின்ற காலத்தில் அவங்க வாழ்றதுனால அந்த பாதுகாப்பு அவருக்கு தேவைதான்.
சமூக வலைதளங்கள்ல காவல்துறைக்கு வந்து சோதனைன்னு கேட்கறாங்க சார்.
ஆனால் இந்த அரசியல் சூழ்நிலையில, இந்த ஆட்சி அமைப்புல பாதிக்கப்பட்டவனுக்கு கூட வந்து பாதுகாப்பு கண்டிப்பா கொடுக்கப்பட வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறது. அந்த பாதுகாப்பு கொடுத்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன்.
கண்டிப்பாக நீங்க அரசியலுக்கு வரணும் சார். உங்களை மாதிரி உங்களை மாதிரியான திறமையான நேர்மையான அதிகாரிகள் அரசியலுக்கு வரணும். விரைவில் வந்து நீங்க முதலமைச்சரானா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார்.
இல்லம்மா, முதல்வர் இல்லம்மா, சமூக பணிங்கிறது வந்து ஒரு இனிமையான பணி. அரசியல் ஒரு அரசியல் வந்து ஒரு ஒரு அறப்பணியா நான் நினைக்கிறேன். அரசியல் பணி வந்து கல்வி ஆசிரியர் பணி எப்படி அறப்பணியோ அது போல வந்து அரசியல் கூட வந்து அறப்பணி தான். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டவர்கள் தவறாக வழி நடத்தினார்கள். யார் அறம் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கிறார்களோ அவர்களெல்லாம் அரசியல் இருக்க வேண்டும். அறம் தவறி வந்து ஹைகோர்ட்ல வந்து கேஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிற யாருக்குமே வந்து இந்த எலெக்ஷன்ல எந்த மக்களும் ஓட்டு போடக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே கேஸ் வாங்கினவர், ஏற்கனவே பதிமூணு கேஸ் தள்ளுபடி ஆனவர், அப்பீல் இருக்கிறவர், இவங்களுக்கெல்லாம் யாருக்கும் சீட்டு கொடுக்கவும் கூடாது, யாரும் ஓட்டு போடவும் கூடாது.
சார். அப்ப யாருமே தேர்தலில் நிக்க முடியாது.
இல்லை, யாரெல்லாம் வந்து இது வரைக்கும் புதுசாக அரசியலுக்கு வராங்களோ அவங்க அரசியலுக்கு வரட்டும். தயவு செஞ்சு பழங்குற்றவாளிகளை, அரசியல் பழங்குற்றவாளிகளை அடையாளம் கண்டு அவர்களுக்கு ஓட்டு போட வேண்டாம் என்று மக்களை கைகூப்பி கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து வந்து நம்ம பயணிக்கலாம் சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.